தமிழ் பேசுகிற மக்கள் தமிழ் மக்கள் தங்களுடைய விடயங்களை தீர்மானிக்கிற உரித்து அவர்களுக்கு இருக்கிறது அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதையும் அவர் சொல்லியிருந்தார் எங்களுடைய பேச்சுவார்த்தை இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி என்னுடைய ஜனாதிபதி வேட்பாளராக இருக்க போகிற சகோதரர் அன்பகுமாரி சநாயக்கர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமால் ரத்நாயக்கர் திரு சந்திரசேகரன் மற்றவர்களோடு எங்களுடைய கட்சி தலைவர் அண்ணன் மாவை சேனராஜர் தலைமையிலேயும் சிரேஷ்ட உபதலைவர் கௌரவ சி வி கே சிவஞானம் மற்றது எங்களுடைய நிர்வாக செயலாளர் திரு குலநாயகத்தோடு நாங்கள் நீண்ட பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியிருக்கிறோம் ஒரு முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தை இது என்று நாங்கள் இதனை வர்ணிக்கலாம் எல்லா விடயங்களுக்கும் தீர்வு கண்டுவிடவில்லை ஆனால் ஒரு ஆரம்ப சம்பாஷனை என்ற வகையிலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய வண்ணமான ஒரு உரையாடல் இடம்பெற்றிருக்கிறது நம்பிக்கை தருகிற ஒரு உரையாடல் நீங்கள் கேட்ட பல கேள்விகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம் அவை அவற்றை எல்லாவற்றையும் பற்றியும் பேசியிருக்கிறோம் ஒரு முற்போக்கான சிந்தனையுடைய இடதுசாரி இயக்கம் என்ற வகையிலே அவர்களோடு எங்களுக்கு இணங்கி செல்லக்கூடிய பல விடயங்கள் இருக்கின்றன விசேஷமாக ஊழல் ஒழிப்பு மக்கள் மத்தியிலே சம உரிமைகள் என்ற பல விடயங்கள் பொருளாதார சமத்துவம் போன்ற பல விடயங்களிலே அவர்களோடு எங்களுக்கு நேரடியாகவே இணங்கக்கூடியதாக இருக்கிறது தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வு என்ற விடயத்திலே பல ஏற்றத்தாழ்வுகள் பழைய சரித்திரங்கள் இருந்தாலும் கூட அவர் இன்றைக்கு உங்களுக்கு சொன்னதைப் போல இருக்கிற மாகாண சபை முறைமையை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள் அதனை நடைமுறைப்படுத்துவார்கள் என்று சொல்லியிருக்கார் மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார் ஆனால் இந்த மாகாண ச இப்போ இருக்கிற அந்த பதிமூன்றாவது திருத்த மாகாண சபை முறைமை தமிழ் தேசிய பிரச்சனைக்கான தீர்வு அல்ல என்பதையும் அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள் இருந்து நாங்கள் முன்னோக்கி போவதற்கான வழிவகைகளை இருதரப்பாரும் இசைந்து சேர்ந்து பேசி முன்னால் செல்ல வேண்டும் என்பதை இரு தரப்பாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்பால் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக அவர்கள் தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள் அதற்கு பிறகு அவர்களோடு நடத்தப்படுகிற பேச்சுவார்த்தையையும் அடிப்படையாக வைத்துத்தான் இலங்கை தமிழரசு கட்சி உரிய நேரத்திலே எங்களுடைய தீர்மானங்களை நாங்கள் எடுப்போம் தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் இன்றைக்கு நாங்கள் தமிழரசு கட்சியை அவர்களுடைய தலைமுகத்தில் வைத்து சந்திப்பதற்காக வந்து பொழுது எங்களுக்குள்ளே இருந்த முரண்பாடுகள் அல்லது வித்தியாசங்கள் நாங்கள் மிகவும் ஒரு நீண்ட நட்புறவுடனான ஒரு கலந்துரையாடலை அதே போன்று நாங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எங்களால் முன்வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் இப்போது இருக்கின்ற மாகாண சபை முறையை நாங்கள் அது தொடர்பாக கலந்துரையாடினோம் அதை நடைமுறைப்படுத்துவது சிக்கல் இல்லை என்பதையும் நாங்கள் உரையாடினோம் அதே போன்று அதற்கு அப்பாலும் சென்று புதியது ஒரு அரசியல் அமைப்பு தொடர்பாகவும் நாங்கள் பேசினோம் இருக்கும் காலங்களில் இந்த நாட்டில் நிலைக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான ஒரு நாட்டை அல்லது மனிதர்களுக்கு இடையில் இருக்கின்ற அன்பு சகோதரத்துவத்தை கட்டியெழுப்புவதற்கான ஒரு ஏற்பாடாகவும் நாங்கள் ஆகவே இந்த கலந்துரையாடல் என்பது மிக மிக ஆரோக்கியமான அல்லது முரண்பாடுகள் அற்ற உடன்பாடுகளுடனான முடிந்த ஒரு கலந்துரையாடலாகும் முடிவு எங்களுடைய ஆரம்ப கலந்துரையாடல் அதனால எதிர்வாரும் காலங்களிலும் இவ்வாறான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு ஒரு சமூகத்துக்கு ஒரு ஆரோக்கியமான செய்தியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த உரையாடலுடைய பிரதானமான குறிக்கோள்

எடுக்க வேண்டும் என்பதிலும் நாங்கள் முனைப்பாக இருக்கணும் ஒன்று இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் மற்ற கட்சிகள் இங்கு வருகின்றார்கள் பேசுகின்றார்கள் சொல்லுகின்றார்கள் ஆனால் அவர்கள் இதற்கு முன்பும் ஆட்சி கூடத்தில் இருந்தவர்கள் ஆனால் நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் சொல்வதை செய்கின்ற கட்சி என்பதை சொல்கின்ற செயற்பாட்டை முன்னெடுக்கின்றவர்கள் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் உறுதியாகவும் அதே மீதான அதிகாரங்களை திணிப்பது பிரச்சனைக்கு அமையாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு அதனால் இருசாராரும் அல்லது முன்சாராராக இருந்தாலும் சரி அனைவருடையும் பேச்சுவார்த்தையினூடாக ஒரு புதிய அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடு

நாங்கள் எதிர்காலத்தை நோக்கி நகருகின்ற கட்சி அதனால் எதிர்காலத்தை நோக்கி நகருகின்ற போது உண்மையிலேயே நாங்கள் எதிர்காலத்திற்கு தேவையானது என்ன என்பதை யதார்த்த பூர்வமாக சிந்திக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்ற கட்சி நான் வேண்டினேன்